வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சரிஞ்சது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உருவாயிருக்கு. இந்த வாய்ப்புகளை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்படுத்தி கொடுக்க போது அது இன்றைக்கும் எப்படியும் வந்து $3200 கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற வேலையில் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து பார்த்தீங்கன்னா $3000 கீழே வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்துச்சு. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு அளவை தாண்டி உலக சந்தையிலும் சரி அதே போல் இந்திய சந்தையிலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. இதை மேலும் மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா வந்து இந்திய பங்கு சந்தையும் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் வந்து எங்கேயும் போகாமல் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 109 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுற விலை. ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,09,900 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 6000 7000 வரை ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. அடுத்து 22க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,551 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுற வேலையில் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 76,408 அப்படிங்கிற சரிவில் இதுவும் நீடிக்கிற வேலை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2000, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக நம்மளுக்கு 3500லேருந்து 4500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலை. அடுத்து நம்ம 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 8,755 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாளையும் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற ப்ரெடிக்ஷனை நம்ம இங்கேயே கொடுத்துற வேலையில் 22 கேரட்டோட 8 கிராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70,040 ரூபாயாக காணப்படுது. இது கண்டிப்பாக நாளைக்கு 70,000க்கு கீழே போகிற வாய்ப்புகள் இருக்க வேலையில் 8 கிராமோட விலை மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தா கூட ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1900-உம் சரிவுன்னு பார்க்குறப்போ 3500லேருந்து 4100 200 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ஷன் கொடுக்கறதுக்கான முக்கிய காரணம் என்னங்கிறத இப்போ வந்து ஒரு டீட்டெயில்டு அனலிசிஸாக பார்க்கலாம். இந்த அனலிசிஸ் பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு ஏன் சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறது ஓரளவுக்கு புரியும். அனில் அம்பானி தலைமையிலான அனில் திருபாய் அம்பானி குழுமத்தைச் சேர்ந்த நிறுவனத்தின் ரிலையன்ஸ் பவர் இந்நிறுவனத்தின் மின் உற்பத்தியில் வணிகத்தில் ஈடுபட்டு வருகிறது. ட்ரம்ப் வரி விதிப்பு பதட்டம் காரணமாக இந்திய பங்குச்சந்தை நிலவரத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் அதே சமயம் கடந்த ஒரு மாதத்தில் ரிலையன்ஸ் பவர் பங்கின் விலை சுமார் 20% அதிகரித்துள்ளது. இது நமக்கு தங்கம் வெள்ளி விலை சரிவுக்கு காரணமாகவும் ஆதரவு.